ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் எண்பத்தி நாலு, பேதைமை. பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல். பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்காப் பேதையின் பேதை யார் இல். ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான்புக்கு அழுந்தும் அலறு. பொய்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியாப் பேதை வினைமேற் கொளின். ஏதிலார் ஆரத் தமர்பசிப்ப பேதை பெருஞ்செல்வம் முற்றக் கடை. மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பெரிதினிது பேதையார்க் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவ தொன்றில். கழாஅக்கால் பள்ளியுள் வைத்தற்ற சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல். ஓம் சக்தி. நன்றி.